Hello friends, welcome to Sakthi Land Promoters. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு அழகான ஒரு புத்தம் புதிய வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த அழகான வீடு எங்கே இருக்குது அப்படின்னாச்சுன்னா உங்களுக்கு நாகர்கோயில், நாகர்கோயிலுக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெள்ளமடம், வெள்ளமடத்துக்கு இடத்துல பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ ஆஃபீஸ். இந்த ஆர்டிஓ ஆஃபீஸ் சமீபத்தில் தான் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய அழகான வீடு இருக்குது. வீடு அப்படின்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு நேஷனல் ஹைவே, நேஷனல் ஹைவே என்ட்ரன்ஸை கொண்ட ஒரு வீடு தான். தேசிய நெடுஞ்சாலை பக்கத்தில் தான் இந்த வீடு இருக்குது. ஸோ உங்களுக்கு டிரான்ஸ் அதாவது டிரான்ஸ்போர்ட்டுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படி இந்த வீடுடைய பரப்பளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே முக்கால் சென்ட், ரெண்டே முக்கால் சென்டில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. பில்டிங் ஸ்கொயர் ஃபீட் அப்படின்னாச்சுன்னா ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. முன்னால் பாதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு அடி பாதை. ஸோ இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அப்ரூவல் ஃப்ளாட், அதாவது அப்ரூவல் வாங்கி தான் இந்த வீடு அமைச்சிருக்காங்க. இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேசிக்காக உங்களுக்கு வந்துட்டு ஒரு ஹால் கொடுத்துருக்காங்க, ஒரு kitchen and attach dining hall. அப்புறம் பார்த்தீங்கன்னா மூணு பெட்ரூம், த்ரீ பிஹெச்கே கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு வீடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இப்போ நீங்கள் ஹால் பார்த்தீங்க, ஹால் பார்த்துட்டு நீங்கள் இப்போ பெட்ரூம் பார்க்குறீங்க. பெட்ரூம் உங்களுக்கு பத்துக்கு பதினாறு அப்படிங்கிற முறையில் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கபோர்ட்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டட் அண்ட் அட்டாச் பாத்ரூம் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து வேலை முடிஞ்சாச்சு. இன்னும் ஒரு ஃபைவ் பர்சன்டேஜ் தான் வேலை இருக்குது. ஸோ நீங்கள் வந்தாச்சுன்னா முழுசாக எல்லாம் பார்க்கலாம். லோ அதாவது மீடியம் பட்ஜெட்டில் வந்திருக்குது. இதே போல் இந்த வீடு, இந்த வீடு பக்கத்தில் நம்மளுக்கு இந்த வீடு பக்கத்தில் இன்னொரு வீடும் நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ அது வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் வேலை முடிஞ்சு இருக்குது. ஸோ நீங்கள் வந்தாச்சுன்னா அட் அ டைமில் ரெண்டு வீடும் பார்த்துலாம். அதே போல் வெள்ளமடம் டு தோவாளை வர இதில் வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா வெள்ளமடத்துலேருந்து தோவாளை வரைக்கும் நம்மளுக்கு அஞ்சு வீடு இப்போ அவைலபிளாக இருக்குது. எல்லாமே உங்களுக்கு மீடியம் பட்ஜெட் தான். ஸோ நீங்கள் வந்தாச்சுன்னா அஞ்சு வீட்டில் நீங்கள் பார்த்து உங்களுக்கு தேவையான வீடுகளை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடை நீங்கள் பாருங்கள். இந்த வீட்டில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்த்துட்டீங்க, செகண்ட் பெட்ரூம் இதில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு அட்டாச்சு டைனிங் ஹால் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம மேலே வந்தாச்சுன்னா மேலே வந்து உங்களுக்கு ரெண்டு பெட்ரூம், ரெண்டு பெட்ரூமும் ஒரு ஹாலும் கொடுத்துருக்காங்க. இதில் மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டோர் எல்லாமே உங்களுக்கு வந்து தேக்கில் கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மலேசியன் வாங்கன்னு சொல்லுவாங்க, மலேசியன் வாங்கல தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பெட்ரூம்லேயே உங்களுக்கு வந்து கபோர்ட்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டட் கம்ப்ளீட்டட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் அட்டாச் பாத்ரூம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா வசதிகளும் எல்லா வசதிகளும் நிரம்பி தான் வந்திருக்குது. இந்த வீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழக்கு முகம், கிழக்கு முகம் பார்த்து அமைச்சிருக்காங்க. ரெண்டாவது வீடை சுற்றி நீங்கள் வந்துடலாம். ஸோ அப்படி தான் இருக்குது. இந்த வீடை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்ரூவல் ஃப்ளாட், அப்ரூவல் ஃப்ளாட்னு சொல்லியாச்சுன்னா உங்களுக்கு லோன் வசதி, அதாவது உங்களுக்கு இந்த வீடு வாங்குற டைமில் வந்து உங்களுக்கு பணம் கம்மியாக இருக்குது, எங்களுக்கு லோன் தேவை அப்படின்னாச்சுன்னா நீங்கள் கீழே உள்ள நம்பரை கான்டாக்ட் பண்ணால் போதும். நம்ம சக்தி லேண்ட் ப்ரொமோட்டர்ஸுடைய நம்ம சக்தி ஸ்டாஃப் வருவாங்க. ஸ்டாஃப் வந்து உங்களுக்கு இந்த வீட்டுக்கு லோன் வசதிகள் எடுத்து தந்து சிறப்பாக உங்களுக்கு இந்த வீடை முடித்து தருவாங்க. ஸோ இது நீங்கள் இப்போ இப்போ பார்க்குறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணாவது பெட்ரூம், மூணாவது பெட்ரூமும் உங்களுக்கு அட்டாச் பாத்ரூமை கொண்டது. எல்லாமே பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் ஸ்டைல், அதாவது வெஸ்டர்ன் ஸ்டைலில் தான் எல்லாமே கொடுத்துருக்காங்க.
இந்த வீட்டுக்கு, அதாவது இந்த ரெண்டே முக்கால் சென்ட் அண்டு ஆயிரத்தி எழுநூறு ஸ்கொயர் ஃபீட் உள்ள இந்த வீட்டுக்கு அவங்க கேட்குற ரேட் என்ன அப்படின்னாச்சுன்னா ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. ஐம்பத்தி ஏழு லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. பாருங்கள், உங்களுக்கு எல்லாமே பக்கத்தில் ஃபுல்லாக வீடு தான். குடியிருப்புக்கு மத்தியில் நான் உங்களுக்கு மேலே போய் காணிக்கிறேன். குடியிருப்பு மத்தியில் தான். அதுவும் இல்லாமல் இந்த வீட்டுக்கு சன்லைட் சன்லைட் கிளாஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு சூரிய வெளிச்சம் நேராக வீட்டுக்குள்ளே விழுற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. மேலே மொட்டை மாடியிலேருந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பாருங்கள், ஃபுல்லாக சுற்றியுமே உங்களுக்கு குடியிருப்பு, குடியிருப்புக்கு மத்தியில் தான் இருக்குது. நம்ம வீடு, நம்ம வீட்டிலேருந்து என்ட்ரன்ஸ், அதாவது நம்ம அந்த வீடு ஃப்ளாட்ஸுக்கூட என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா தேசிய நெடுஞ்சாலை. ஸோ எல்லா வசதிகளும் அடங்கி தான் வந்திருக்குது. அப்படிப்பட்ட இந்த அழகான புத்தம் புதிய வீடு உங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கோ உங்கள் தெரிஞ்சவங்களுக்கோ வேணும் அப்படின்னாச்சுன்னா கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மளுடைய எல்லா வீடியோவும் உங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். Okay friends, thank you.